வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. நைஜீரியா முதல் நாடாக மூளைச்சவ்வு வீக்கத்திற்கு எதிராக மக்களுக்கு தடுப்பூசி போட உள்ளது. இந்த தடுப்பூசி இந்தியாவில் உருவாக்கியதாகும். இதை 5 விதமான கிருமிகளுக்கு எதிராக பயன்படுத்தலாம். மூளைச்சவ்வு வீக்கத்தால் நைஜீரியா நாடு மிகவும் பாதிக்கப்படுகின்றது. இதை தடுப்பதற்கு மக்களுக்கு தடுப்பூசி போட உள்ளனர். வெள்ளிக்கிழமை இந்தியாவில் தேர்தல் ஆரம்பித்துள்ளது. அடுத்த 6 கிழமைகள் இத்தேர்தல் நடைபெற உள்ளது. உலகிலே இதுவே பெரிய தேர்தலாகும். 4ஆம் தேதி முடிவு கூறப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏறத்தாழ 970 மில்லியன் மக்கள் வாக்களிக்க செல்லலாம். தேர்தலில் மோடி மற்றும் ராகுல் காந்தி அவர்கள் நிற்கின்றனர். ஐக்கிய அமெரிக்க சார்பாளர்கள் அவை யுக்ரைன் நாட்டிற்கு உதவி செய்ய 61 மில்லியன் US dollar பெறுமதியான உதவி வழங்குவதாக முடிவு செய்துள்ளது. பல மாதங்களாக இந்த உதவி தடை செய்யப்பட்டது. இந்த முடிவுக்கு ஆட்சி பேரவை இன்னும் ஆமோதிக்க வேண்டும். யுக்ரைன் நாட்டு ஜனாதிபதி இந்த உதவிக்கு நன்றிகள் கூறியுள்ளார். நன்றி, வணக்கம்.